அத்தியாயம் பதினொன்று. அனந்த் அலைபேசியில் கூறியதை கேட்டு தலையில் அடித்துக் கொண்டான் சித்ரேஷ். ஹலோ ஹலோ மாப்பு இருக்கியா? இன்னுமா இருக்கன்னு கேக்குறியாடா? டேய் மாப்பு, எதுவும் பேசாத, நீ உடனே சிவா விஷ்ணு கோயிலுக்கு வா. அங்க எதுக்கு? வாடாண்ணா. சரி சரி வரேன். போனை வைத்த அனந்த் அடுத்த இருபது நிமிடங்களில் அவன் முன் நின்றான். கோவிலுக்கு நண்பனை அழைத்து விட்டானே தவிர அவனுக்கு உள்ளுக்குள் உதறல்தான். அவனது தங்கையை தான் காதலிக்கும் விவரம் தெரிந்தால் தவறாக நினைப்பானோ என்றெண்ணி அச்சம் கொண்டான். அவன் நட்பா தன் காதலா என்றால் அவன் கண்ணை மூடி நட்பைத்தான் தேர்ந்தெடுப்பான். ஆனால் அதில் இன்னொரு ஜீவன் காயப்பட்டு விடுமே என்று கவலை கொண்டான். ஆனால் அவன் அச்சமும் கவலையும் தேவையே இல்லை என்னும் விதமாக அவனையும் அவன் பின்னே மாலை தாளியில் நிற்கும் தங்கையை பார்த்ததும் அவன் கோபத்தில் வானுக்கும் பூமிக்கும் குதிப்பான் என்று எண்ணியிருக்க, அவனோ அவன் தங்கையை பார்த்து பின் தம்பியையும் பார்த்தவன் நண்பன் ஏன் தன்னை காரி துப்பினான் என்று புரிந்து கொண்டு சிரித்தான். அவன் சிரித்ததும் பதட்டம் குறைந்தது சித்ரேஷிற்கு. நண்பன் கோபப்படவில்லை என்றாலும் தன்னிலை விளக்கம் தருவது தான் முறை என்று எண்ணியவன், அது அனந்த், நான் love பண்றது உன் தங்கச்சியத்தான் தெரியும் என்று சொல்லி அவனை கட்டி கொண்டவன், நாங்களே தேடினாலும் உன்னை போல நல்ல பையனை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான் மாப்பிள்ள என்றான். இதுவரை அவர்களை வேடிக்கை பார்த்த ஸ்ரீ அண்ணா என்று தயங்கியவாறே அழைத்தான். டேய் தம்பி, என்னடா இது? அன்னைக்கு மாமா கிட்ட நீ பேசின வீர வசனத்தை பாட்டி சொல்லி கேட்டு நான் அப்படியே புல்லரிச்சு போயிருக்கேன். நீ சைட் கேப்ல கடா வெட்ட பார்த்திருக்க என்று கூறினான். ஸ்ரீ, சாரி அண்ணா, மாமா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கார் என்று தலை குனிய, புரியுதுடா, அதான் ஒரு வாரத்துல பதில் சொல்ற வரைக்கும் நேரம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் என்று தம்பிக்கு தைரியம் கொடுத்தவன் தங்கையை பார்த்தான். அவள் ஓடி வந்து அவன் கரத்தை பற்றி கொண்டு, சாரி அண்ணா, உன்னை பத்தி யோசிக்காம நான் செல்ஃபிஷா இருந்து சித்துக்கு உன் மேல இருக்க அக்கறை கூட எனக்கு இல்லாம போச்சு என்று அழுக ஆரம்பித்தாள். அவளை முறைத்த சித்ரேஷ், இப்ப அழு என்று காதலியை கடிந்து கொண்டவன் நண்பனிடம், டேய் மச்சான், ஜஸ்ட் மிஸ், இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே போயிருந்தா உன் தங்கச்சி என் கழுத்துல தாலியை கட்டியிருப்பா என்றான். தங்கையை பார்த்தவன் அவளிடம் கோபம் கொள்ளாமல், இங்க பாரு, நீ பொறுமையா இரு, இந்த எருமையை உன் கழுத்துல ஊரு முன்னாடி தாலி கட்ட வைக்கிறேன் என்று அவன் தலையில் கலைத்து விட்டான். ஸ்ரீயிடம், ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போ ஸ்ரீ என்று பணித்து விட்டு நண்பனுடன் கோவிலிலேயே நின்றான் அனந்த். அவர்கள் சென்றதும் சித்ரேஷ், மச்சான் என்னாச்சுடா, போன்ல என்னென்னவோ சொல்ற? போடா, அவகிட்ட என் love சொன்னா அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறா. மச்சான் அது உண்மைதானடா? அது எனக்கு தெரியாதா? சரி சொல்லு. நான் அவளுக்கு வாழ்க்கை பிச்சை போடுறியான்னு கேக்குறாடா. இல்ல நீ எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுன்னு சொன்னா கண்ணாலே காரித்து போறாடா என்று அழுவாத குறையாக புலம்பினான். மச்சான் கொஞ்சம் ஊது என்று சித்து கேட்க அனந்த் ஏன் என்பது போல புரியாமல் பார்த்தான். இல்ல நீ உளறதை கேட்டா டாஸ்மாக் பக்கம் போயிட்டு வந்த மாதிரி இருக்குடா என்றதும் அவனை முறைத்தான். பின்ன என்னடா, நார்மலாவே ஒரு பொண்ணுகிட்ட love சொன்னா உடனே ஓகே சொல்லாது. இதுல அந்த பொண்ணு ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில அடிபட்டு மீண்டு வந்திருக்கு.
நீ இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டா ஓ பண்ணிக்கலாமே அப்படின்னு நான் சொல்லும். கொஞ்சம் டைம் கொடுடா. இப்ப என்கிட்ட இல்லாத ஒண்ணு அந்த நேரம் தாண்டா மாப்பிள்ள. இந்த பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான் பார்த்தல, இதுல சம்பந்தமே இல்லாம இந்த பிரியா பொண்ணு வேற லூசுத்தனமா பண்ணிருக்கு. வெளியே சிரித்து பேசினாலும் அவன் மனதினுள் பவித்ராவின் மறுப்பே ஓடிக்கொண்டு இருந்தது. அவன் தோளில் தட்டி கொடுத்தவன், அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுக்கறது தான் நியாயம். சரிடா, நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் நான் உன் தங்கச்சியை தொந்தரவு பண்ண மாட்டேன் எனவும், எனக்கு எதிர தங்கச்சி? ஏண்டா உன் ஆளு என் தங்கச்சி ஆகும்போது என் ஆளு உன் தங்கச்சி ஆகாதா? டேய், உன் தங்கச்சி தாண்டா என் ஆளு, அதை தாண்டா நானும் சொல்றேன் என்று அங்கிருந்து அகன்றான். பவித்ரா தன் வீட்டில் அமர்ந்து கம்ப்யூட்டரில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அனந்த் திருமணத்திற்கு கேட்டதும் அவள் மறுத்துவிட்டாள். அதன் பின் அவனை பார்க்க சற்று சங்கடமாக இருந்தால் வீட்டிலிருந்து வேலை செய்வதாக கூறி அதன்படி செய்து கொண்டு இருக்கிறாள். ஆனால் இங்கு வந்தும் அவனால் அவனிடமிருந்து தப்பிக்க முடியவில்லை. மீட்டிங் சமயத்தில் அவனையும் பார்த்தாக வேண்டியிருந்தது. அவசியமின்றி அவனை பார்க்க கூடாது என்று மனதிற்கு கடிவாளம் போட்டு மீட்டிங்கில் கவனமாக இருந்தாலும் அவன் கல்யாணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டதினால் ஏற்பட்ட குறுகுறுப்பை அன்றி அவன் மீது தனக்கு எந்த ஈர்ப்பும் இல்லை என்று அவளுக்கு அவளே சொல்லிக் கொண்டாள். அவனும் அன்றைக்கு பிறகு அவளிடம் அது பற்றி பேசவில்லை. அவன் பேச்சு எல்லாம் அலுவலக ரீதியாகவே இருந்தது. இருப்பினும் அவள் அவனை சந்திக்க தயங்கினாள். தயங்கினாள் என்பதை விட அஞ்சினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் வாய் வார்த்தையாக எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் அவன் கண்கள், அது சொல்ல வந்த செய்தி, அது கேட்கும் மன்றாடல் என்று அவளை ஒரு வழி ஆக்கியது. இதோ இப்பொழுது கூட மீட்டிங் தான் அட்டன் செய்து கொண்டிருக்கிறாள். அவனும் அந்த மீட்டிங்கில் இருக்கிறான். அவன் பார்வை இவளை விட்டு அகலவே இல்லை. இவளையே குறுகுறு என்று பார்த்து கொண்டு இருக்கிறான். ஆனாலும் அது மற்றவளுக்கு தெரியாதவாறு. அவனுடன் பேசுவது அவளுக்கு பிடித்ததாக இருக்கிறது. அவன் ஒரு நல்ல நண்பனாக அவளுக்கு இருக்கிறான். ஆனால் அவன் திடீரென்று காதலையும் கல்யாணத்தையும் யாசிப்பது அவளுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. எப்படி என்ன பார்த்து திருமணம் செய்து கொள்ள கேட்டுக்கிட்டான்? திரும்ப திரும்ப அந்த கேள்வியே அவள் மனதில் ஓடியது. அவளது மனதில் கேள்வியாக இருந்தது. அப்படி ஒன்று கேட்காமல் இருந்திருந்தால் அவனுடன் நட்பை தொடர்ந்திருக்கலாமே என்று எண்ணி வருந்தினாள். மருந்தை குடிக்கும் பொழுது குரங்கை நினைக்காதே என்று சொல்வது போல் அவனை மறக்க வீட்டிலிருந்து வேலை செய்யும் அவள் அவனை ஒரு நொடி கூட மறக்கவில்லை என்பது தான் உண்மை. அவளுக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. தான் அவனை மனதால் கூட இப்படி நினைத்து கொண்டிருப்பது சரியா என்ற குழப்பம். ஒரு நண்பனாக அவனை ரொம்பவே அவள் மிஸ் பண்ணினாள். அவன் மீது காதலால் அவன் நினைப்பில் இருக்கிறாளா என்று கேட்டால் அவள் நிச்சயம் மறுப்பாள். காதல் கல்யாணம் என்று ஒரு முறை பட்டது போதாதா என்று ஆயாசமாக இருந்தது பவித்ராவிற்கு. அவளும் அருணும் செய்யாத காதலா? ஏழு வருட காதல் பொய்த்து போய்விட்டது. இவன் ஏழு மாதம் கூட பழகி இருக்க மாட்டான், காதலிக்கிறானாம் லூசு பய சிந்தனை வெள்ளத்தில் இவள் சிக்கிக் கொண்டிருக்க மீட்டிங்கில் இவளிடம் கேட்ட கேள்விக்கு அவள் மௌனத்தையே பதிலாக தர, பவித்ரா என்று அழுத்தமாக அழைத்தான் ஆனந்த். சிந்தனை கலைந்து அவனை பார்த்தவள் I am sorry என்று கூற அவனோ are you okay என்று கேட்டான். அவள் அதற்கு நோ சார், தலைவலி. Then you can take rest. உங்க ஒர்க் எவ்வளவு முடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு மெயில் பண்ணிடுங்க என்றதும் அவனுக்கு நன்றி உரைத்துவிட்டு கணினியை மூடி வைத்து கண்களை மூடியவள் மனதினுள் அவ்வாறு கடந்த காலம் கண்முன் வந்தது. அருணும் அவளும் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் தான் அறிமுகமானார்கள். இவள் முதலாம் ஆண்டு நுழையும் போது அவன் இறுதி ஆண்டு படித்துக் கொண்டிருந்தான். ஒரு கலை நிகழ்ச்சியில் இருவரும் ஒன்றாக நடனமாட நேர்ந்தது. அதில் ஏற்பட்ட நட்பு காதலாக மாறியது. அவள் படித்து முடிக்கும் வரை காதல் மழையில் நனைய வைத்தான் அவன். அவள் படித்து முடித்ததும் அவன் வேலை செய்யும் நிறுவனத்திலேயே அவளையும் சேர செய்தான். பின் என்ன, அலுவலகத்திலும் இருவரும் காதல் பயிரை வளர்த்தனர். வேலையில் சேர்ந்த உடனே பவித்ராவின் தந்தை அவளுக்கு திருமணம் செய்து வைக்க அவள் ஜாதகத்தை கையில் எடுத்து விட்டார். அதன் பின் தாமதம் செய்யாமல் காதலிப்பதை இரு வீட்டிலும் கூறிவிட்டனர். பவித்ராவின் தந்தை படித்து நாகரிகமான மனிதர். அவளுடன் ஒரு நண்பனைப் போல பழகினார். அவசியம் என்று மகள்கள் கேட்ட எதையும் அவர் மறுத்ததில்லை. இதைத்தான் நீ படிக்க வேண்டும் என்று அவர் இருவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. தாயும் கனிவும் கண்டிப்பும் ஒன்று சேர்ந்த உருவமாக இருந்தார். தாய் தந்தையும் அவனுக்கு மிகுந்த பாசத்தை பொழிந்தனர். அதற்கு காரணம் அவன் வீட்டில் அவன் ஒரே ஆண் பிள்ளை என்பதால். செல்லம் அதிகம் கேட்டது உடனே அவன் கையில் இருக்கும். அவள் அன்னை சரோஜா அவனை ஒரு மகாராஜாவை போல நினைக்க செய்தார். படித்து முடித்து உடன் நல்ல சம்பளத்தில் வேலையில் அமர்ந்த மகனை நினைத்து அவர் பல திட்டங்கள் வைத்திருக்க அவன் காதல் என்று சொல்லவும் அவர் ஆடி தீர்த்து விட்டார். அருணின் தமக்கை கல்யாணம் செய்து கொண்டு இரண்டு தெரு தள்ளி கணவனுடன் வசிக்கிறாள். பெயருக்கு அங்கு ஒரு வீடு, இரவு உறங்க என்று. மற்றபடி அவள் காலை முதல் இரவு வரை தாய் வீட்டில்தான். இரவு உணவை முடித்துக்கொண்டு தன் வீடு போவாள். மறுநாள் காலை பல் துலக்கியதும் காஃபி குடிக்க வந்து விடுவாள். அருணின் தங்கை படிப்பை முடித்து சமீபத்தில் தான் ஒரு வரன் அமைந்து நிச்சயம் செய்தார்கள். மாப்பிள்ளை வீட்டில் கேட்ட நகையை செய்து கொடுக்க நேரம் வேண்டி திருமணத்தை ஆறு மாதம் தள்ளி வைத்து இருந்தனர். இதனிடையில் மகன் காதலிப்பதாக கூறவும் அவருக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. சம்மதிக்கவே முடியாது என்று ஒற்றை காலில் நின்றவரை அலமேலுதான் சம்மதிக்க வைத்தார். இங்க பாரு சரோஜா, எதுக்கு இப்ப வீணா பிடிவாதம் பிடிக்கிற? மகளுக்கு கல்யாணம் பண்ணணும், நகை நட்டு சீர் செய்யணும், பெரியவ முழுகாம இருக்கா வளைகாப்பு செய்யணும். அதுதான் நானும் சொல்றேன். சின்னவ கல்யாணம் இருக்கு, பெரியவ சீமந்தம் இருக்கு. அதுக்கு நான் காசுக்கு என்ன பண்றதுன்னு தவிச்சிட்டு இருக்கும்போது இவன் காதல் கத்திரிக்கான்னு வந்து நின்னா என்று பெரிய மூச்சுக்கள் விட்டு கொண்டு பேசியவளை பார்த்து சிரித்த அலமேலு, வாய்ப்பு வரும்போது அதை எட்டி உதைக்கும் உன்னோட முட்டாள்தனத்தை நான் என்னன்னு சொல்றது? வாய்ப்பா? இப்போ உன் மகன் ஒருத்தன் சம்பளத்துல நீ எதன்னு பார்ப்ப? இந்த பொண்ணு உன் பையனோட ஆபீஸ்ல தானே வேலை பார்க்குது, அப்போ நல்ல சம்பளம் வரும் இல்ல என்று அலமேலு கோடு போட்டு காட்ட அதில் சரோஜா ரோடு போட்டு அதில் லாரியை ஓட விட்டு விட்டார். அதன் பின் பெரிய மனது பண்ணியது போல் மகன் காதலுக்கு சம்மதம் சொன்னவர் போட்ட கண்டிஷன் அவர் கூறும் சீர்பணம் நகை எல்லாம் பெண்ணுக்கு போட்டு வர வேண்டும் என்பதுதான். அதற்கு அவன் மகனிடம் கூறிய காரணம் எதுவும் போடாமல் வந்தால் உறவுகள் மத்தியில் தனக்கு அவமானமாக போய்விடும். அருணுக்கு என்ன குறை, ஏன் நகை நட்டு எதுவும் போடாம பெண் எடுத்தோம் என்று கேட்டு அசிங்கப்படுத்துவாங்க என்று சொல்லி அவனை சம்மதிக்க வைத்தார். இங்கு பவித்ராவின் வீட்டில் அவள் பிடிவாதமாக அருணை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட அவள் தந்தை அருணை பற்றிய விவரங்களை கேட்டறிந்தவர் விசாரித்து அவன் நல்லவன் என்றும் நல்ல குடும்பம் என்றும் அறிந்தவரை திருப்தியாக இருந்தது. ஆனால் விசாரித்த வரையில் சரோஜாவின் வாய் பற்றித்தான் சற்று சங்கடமாக இருந்தது. அது பற்றி மகளிடம் பேசவும் செய்தார். அதற்கு பவித்ரா, நான் கல்யாணம் செய்து கொள்ள போவது அருணைத்தான், அவன் அம்மாவை இல்ல, அருண் என்னை பார்த்துப்பாரு என்று உறுதியாக இருக்கவும் அவரும் அதற்கு மேல் மறுக்கவில்லை. அதன் பின் ஒரு நாளில் அருணின் குடும்பம் பெண் பார்க்க பவித்ரா வீடு வந்து சென்றனர். பெண்ணுக்கு நாற்பது சவரன் போட்டே ஆக வேண்டும் என்று கராராக கூறி தான் குணத்தை காட்டினார். பவித்ரா அவர் பேசியது கேட்டு அருணை பார்க்க அவன் அவளை பார்த்தால் தானே. சரோஜாவின் நிபந்தனையை முத்துராமன் ஏற்றுக்கொண்டார். மகளை பார்வையால் உன் தேர்வின் லட்சணம் பார்த்தாயா என்பது போல் பார்க்கவும் செய்தார். சரோஜா அறியாத ஒன்று என்னவென்றால் முத்துராமன் தன் மகளிற்கு எண்பது சவரன் நகை போடுவதாக இருந்தார். அவர் தாயின் நகைகளை இரண்டு பேத்திகளுக்கும் பிரித்து கொடுத்து கண்மூடினார். மகளுக்காக தான் சேர்த்து வைத்த ஐம்பது பவுனோடு முப்பது சவரனையும் அவன் சேர்த்து ஐம்பது சவரனாக செய்ய இருந்தார். சரோஜா சற்று அமைதியாக இருந்திருந்தால் அவர் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள நேர்ந்திருக்காது. சரோஜாவின் அடாவடியை சமாளித்து ஒரு வழியாக திருமணமும் நடந்தது. காதல் கணவனாக அவன் இருப்பான் என்று அவன் நினைத்திருக்க அவனோ வெறும் கணவனாக கூட நடந்து கொள்ளவில்லை. அம்மா பிள்ளையாகவே நடந்து கொண்டான். அவனை பொறுத்தவரை தான் காதல் கல்யாணத்தில் முடிந்து அவன் காதலி மனைவியானதே போதுமானதாக இருந்தது. ஆனால் பவித்ராவிற்கோ அவனை உரிமையுடன் காதலிக்க அவனோடு ஒன்றி அந்யோன்யமாக வாழ ஆசை கொண்டாள். புகுந்த வீட்டினரை தன் குடும்பத்தினர் என்று ஏற்றுக்கொண்டு வாழத்தான் அவள் ஆசைப்பட்டாள். ஆனால் அவள் ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதற்கு அவள் மாமியாரும் நாத்தனார்களும் விருப்பப்பட வேண்டாமா? அவள் அவர்களை நோக்கி ஒரு அடி முன் வைத்தால் அவர்கள் பார்வையாலேயே நான்கு அடி பின் செல்ல வைத்தனர். அவள் திருமணம் முடிந்து ஒரு வாரம் வரை பொறுமையாக இருந்த சரோஜா அவள் கல்யாணத்திற்கு எடுத்திருந்த விடுமுறை முடிந்து அலுவலகம் செல்லும் நேரம் அவளை அழைத்த மாமியார் அவள் சம்பளம் விவரம் கேட்டறிந்து கொண்டவர், ஒரு அஞ்சு லட்சம் லோனம் போடு, என்னமோ காப்பியில் சர்க்கரை இரண்டு ஸ்பூன் போட சொல்வது போல சொல்ல புரியாமல் ஏன் அத்தை என்று கேட்டாள். கல்யாண செலவுக்கு என்று கூற மேலும் குழம்பினாள். பெண் வீட்டார்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று கராராக கூறியவர் பெண் அழைப்புக்கு பெண்ணிற்கு ஆரத்தி எடுக்க கற்பூரம் கூட பெண் வீட்டார் தான் தர வேண்டும் என்று கேட்டு வாங்கியது அப்பொழுது அவளுக்கு நினைவில் வந்தது. கல்யாணம் என்னப்பா தானே செலவு செஞ்சாரு என கேட்க, நான் உங்க கல்யாண செலவு சொல்லல, என் பொண்ணுக்கு ஆறு மாசத்துல கல்யாணம், அதுக்கு வேணும். உங்கள் மகள் கல்யாணத்திற்கு நான் ஏன் கடன் வாங்க வேண்டும் என்று கேட்க துடித்த நாவை அடக்கி கொண்டு கணவனை பார்த்தாள். அவனோ அவர்கள் பேசுவதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இருந்தான். தங்கைக்கு திருமணம் செய்வது எப்படியும் அண்ணனுடைய கடமை. ஆக கணவனின் கடமையை தான் பங்கு போட்டுக் கொள்வதாக எண்ணி மாமியாரிடம் சரி என்றவள் பணத்தையும் கொடுத்து விட்டாள். அத்தோடு நிற்காமல் பெரிய மகளுக்கு சீமந்தத்தில் தங்க வளையல் போடக்கூட அந்த தெருவில் சீட்டு போடும் பெண்ணுடன் பெரிய தொகையை சீட்டு போட்டு அதையும் இவள் தலையிலேயே கட்டினார் சரோஜா. சம்பளம் வந்ததும் தனக்கு வேண்டிய அனைத்தையும் தன் இஷ்டம் போல செலவு செய்தவள் சம்பள பணம் மொத்தமும் கடனுக்கும் சீட்டுக்கும் கட்டவும் சரோஜா மாதமானால் இவர் மகளுக்கு உடைகள் வாங்கி குவித்து விடுவார். தனது செலவிற்கு கணவனின் கையை எதிர்பார்க்கும் நிலை ஏற்பட்டது பாவைக்கு. அது கூட அவளால் ஓரளவு சகித்து கொண்டு எல்லாம் என் கணவனுக்காகத்தானே என்று மனதை தேற்ற முடிந்த அவளால் கணவனின் நடவடிக்கையை தான் மனதில் பாதித்தது. அவர் தாய் செய்யும் அட்டூழியங்கள் எதற்கும் அவன் ஏன் என்று கூட ஒரு வார்த்தை கேட்கவில்லை. அது பற்றி அவனிடம் கேட்டால், நம்ம காதலையே அவங்க எனக்காக நாம் என் மேல வச்சிருக்க பண்புக்காக தான் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ உனக்கு சப்போர்ட்டா நான் பேசினா அவங்க மனசு சங்கடப்படாதா? சரோஜா என்னவோ தியாகி ரேஞ்சுக்கு அவன் பேசுவதை கேட்டு கடுப்பாக இருந்தது அவளுக்கு. தனக்கு காதல் கணவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் அவன் அன்னையின் கைப்பாவையாக இருக்கிறானே என்று நொந்து கொண்டாள். இது என்ன பிரமாதம், இன்னும் நீ பார்க்க எவ்வளவு இருக்கு என்று விதியானது அவளை பார்த்து